கூட்டணி போயிட்டே இருக்காங்களே, அண்ணன் செங்கோட்டையன் போயிட்டாரு அப்படிங்கிற. நான் அண்ணன் செங்கோட்டையன் போயிட்டாருலாம் சொல்லாதீங்க, அவர் இருக்கிறாரு அப்படின்னு போயிட்டு. புரியுதுல உங்களுக்கு? பேட்டி பத்திரிகை இப்படித்தான் கேட்கறாங்க. எங்க அண்ணன் எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சில பேர் பேட்டி கேட்கறாங்க, இல்ல நீங்க தானே அங்க அனுப்பி விட்டுருக்கீங்களா அப்படின்னு. என்னையா நியாயம் இது? அவரு போய் சேகர்பாபு பார்த்துட்டு தான் விஜய் போய் சந்திச்சு தோள் அழகான ஒரு துண்டை போட்டிருக்காரு, பார்க்க நல்ல லட்சணமா தான் இருக்கு, அதுல ஒன்றும் குறை இல்லை. ஆனா சேகர்பாபு பார்த்துட்டு போய் அங்க போய் சேர்றாரு. பத்திரிகைக்காரங்கெல்லாம் என்ன பார்த்து கேட்கறாங்க, இல்ல உங்களுடைய பி டீமா அப்படின்னு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே தான் சொல்றாரு உங்களுடைய பி டீம் அப்படின்னு. ஆனா பார்த்து பேசிட்டு போனது திமுக அமைச்சர். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய பி டீமான்னு கேட்கறாங்க. பி டீமோ ஏ டீமோ எந்த டீமா இருந்தாலும் பரவாயில்ல, வின் பண்ணக்கூடிய ஒரே டீம் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான். வின் பண்ணக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் EPS அவர்கள், பாரத NarendraModi அவர்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும் போது ஜனவரி டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி பொங்கல் முடிஞ்ச உடனே யார் யார் கூட்டணி எப்படிங்கெல்லாம் தெரியும். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி, நாட்டு மக்களுக்கு நல்லது நடப்பது உறுதி. ஆக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒட்டுமொத்த ஆதரவை இரட்டை இலை சின்னத்திலும் தாமரை சின்னத்திலும் உங்களது பொன்னான வாக்குகளை தர வேண்டும் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த கூட்டத்தை எல்லாம் சிறப்பான நம்ம ஏற்பாடு செய்த நமது மாவட்ட தலைவர் அவரோடு ஒத்துழைத்த அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.